நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தை ஆட்டையை போட்ட கில்லாடிகள். அதிமுக தலைமையிலேருந்து பூத்து கூட சரியாக பணம் வரல அப்படிங்கிற தகவல் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது. தேர்தல் களம் என்பது வேறு, அந்த விஷயத்துக்குள்ள நம்ம உள்ள ரொம்ப வரல. அதே நேரத்தில் திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய ஜோலார்பேட்டை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றியங்களில் பல இடங்களில் வந்து பூத் கமிட்டிக்கு ஆள் போடலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பூத் கமிட்டிக்கு ஆள் போடலை அப்படிங்கிற ஒரு பெரிய குறை வந்து இருக்குது. ஜோலார்பேட்டையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்டர்கள், இன்னும் சொல்லப்போனால் கிளை செயலாளர்கள் நம்மள்ட்ட ஒரு 7-8 பேர் வரலையும் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு பேசிட்டாங்க. பூத் கமிட்டிக்கு கூட அதிமுகவில் ஆள் போடலை, அப்போ நாங்கள் என்ன செய்யறது, கட்சி இப்படி போச்சே அப்படிங்கிற லெவலுக்கு வெந்து நொந்து போயிருக்காங்க. கட்சி தலைமை இனிமேல் இதை கவனிக்குமா? எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி இனிமேல் இந்த கட்சி பயணிக்குமா? சாத்தியம் இல்லை. தலைமை மாறணும். ஏற்கனவே அம்மையார் சசிகலா அவர்கள் கடுமையான முயற்சி அமித்ஷா மூலமாக பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போகும் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஆர்வமாகவே சொல்கிறோம். சரி, அடுத்து திருப்பத்தூர் பகுதியிலையும் அதே மாதிரி தான். பூத் கமிட்டிக்கும் ஆள் போடலை. வர்ற பணத்தையும் பூத் கமிட்டிக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் கிளை செயலாளர்களுக்கு ஒழுங்காக கொடுக்கறதில்ல. அங்கேயும் பணத்தை ஆட்டையை போட்டுட்டு இதில் வந்து சில பேர் நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸு கொடுத்துட்டதாகவும் தகவல். அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் வந்து நிலம், வீடு அது போன்ற என்னென்ன வாங்குறதுக்கு உண்டானதும் இருக்கோ, நகையை தவிர வேறு எதுவும் வெளியில் போய் நகைன்னு பணத்தை எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? பக்கத்தில் அப்பா 1 ஏக்கரு, 2 ஏக்கரு, 5 சென்ட், 10 சென்ட் இது மாதிரி அட்வான்ஸ் கொடுத்து வச்சுட்டாங்க திருப்பத்தூர் பகுதியில். அதே மாதிரி செங்கம் ஒன்றியத்துலேயும் அது மாதிரி தான். செங்கம் ஒன்றியத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமான அளவுக்கு பூத் கமிட்டி கொடுத்த காசில் நிலத்தை பேசி ரியல் எஸ்டேட்டில் வேலையை முடிச்சிட்டதாக சொல்கிறாங்க. அதே போல் திருவண்ணாமலை ஒன்றியம் இங்கேயும் அப்படி தான். திருவண்ணாமலை அண்ணாமலையார் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் மேலே சத்தியமாக சொல்கிறாங்க, உண்மைங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் சொல்கிறதுனா அண்ணாமலையார் சத்தியமாக சொல்கிறாங்க, அதிமுக காலங்க இவ்வளோ மோசடி வேலை செஞ்சுட்டாங்களே, அதிமுக தலைமையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இருந்த காலகட்டத்தில் இப்படி தேர்தலை நம்ம சந்திச்சதில்லை. ஏன்னா ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக முதல் முறையாக தேர்வு செய்யப்பட்ட பிறகு இந்த சந்திக்கிற அந்த தேர்தலில் இவ்வளோ துரோகங்கள், இவ்வளோ வன்மங்கள் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமைக்குண்டான தகுதி அவருக்கு இருக்கா இல்லையா, அவர் இனிமேல் இந்த கட்சியை வழிநடத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய அளவுக்கு எழுது. அதே போல் துரிஞ்சாபுரம் ஒன்றியம், துரிஞ்சாபுரம் ஒன்றியத்தில் உருவி அடிச்சுட்டாங்க. ஃபுல்லாக பாட்டிலு சரக்கு எல்லாம் பார்ட்டி தான். நேற்று இரவுலேருந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஒன்றா உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு எடப்பாடி தோட காலி, நமக்கு நல்ல லாபம் அடிச்சிச்சு லக்கு அப்படின்னு சொல்லி வர்ற வரலையும் லாபம்னு சொல்லி எல்லாம் பாண்டிச்சேரி சரக்கு வாங்கிட்டு வந்து அடித்து ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நிர்வாகிகள் பூரா பார்ட்டி வச்சு கொண்டாடி இருக்காங்க. என்ன நமக்கு துட்டுக்கு துட்டுக்கு மணிக்கு மணி சரக்குக்கு சரக்கு எல்லாமே கிடச்சி போச்சு. எடப்பாடி பழனிசாமி காலி அப்படிங்கிற லெவலுக்கு நல்ல ஒரு. அதே போல் தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியம், தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியங்கிறது எது தெரியுங்களா? ஏவா வேலு இருக்கக்கூடிய பகுதி. தண்டராம்பட்டு ஏவா வேலு அவரோட ஊர் அதுதான். என் ஏரியாவில் நீ பூத் கமிட்டிக்கு ஆள் போட்டுருவியா? பூத் கமிட்டிக்கு ஆள் போடக்கூடாது, ஒன்றும் போடக்கூடாது என்ன அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்க முக்கிய நிர்வாகிகளுக்கு தலா 25 லட்சம் 25 லட்சம் பணம் கொடுத்ததாகவும் அங்கே இருக்கக்கூடிய கிளைச்செயலாளர்கள் நமது ழகரம் என்ற சேனலுக்கு நமக்கு தொடர்பு கொண்டு தகவல் சொன்னாங்க, அண்ணே செய்தியை போட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு செல்கிறது அப்படின்னு பாருங்கள். அதிமுகவில் பூத் கமிட்டிக்கெல்லாம் நீ நான் போட்டி போடுவாங்க. ஆனால் பூத் கமிட்டிக்கு இன்றைக்கி போகிறதுக்கு கூட ஆள் இல்லை, உட்கார்றதுக்கு கூட ஆள் இல்லை. இந்த நிலைமை ஏன் இருக்குது? தலைமையில் கூப்பிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அது திமுக அதிமுக கூட ஒரு ரகசிய உடன்பாடு. அது என்ன ரகசிய உடன்பாடுங்கிறத நம்ம ஜூனுக்கு அப்புறம் நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து அதிமுக கட்சி நிலவரத்தை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். பூத்தில் ஆளே இல்லை. இப்படி இருக்கிற நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழிநடத்த எந்த விதமான முகாந்திரமும் இனி அவருக்கு கிடையாது. ஏற்கனவே தங்கமணிலேருந்து வேலுமணிலேருந்து செங்கோட்டையன்லேருந்து அம்மையார் சசிகலா வசம் பேசிட்டாங்க. நம்ம ஏற்கனவே செய்தி போட்டிருக்கோம். என்ன உள்ளே போய் பாருங்கள். ஹலோ சின்னம்மா, நான் செங்கோட்டையன் பேசுகிறேன். ஹலோ சின்னம்மா, நான் வேலுமணி பேசுகிறேன். இனிமேல் ஹலோ தங்கமணி, ஹலோ சின்னம்மா, நான் வேலுமணி பேசுகிறேன் அப்படிங்கிற லெவலுக்கு செய்தி பரவும் போல இருக்குது. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயங்குவது என்பது சாத்தியமே இல்லை. துரோகங்கள் வன்மங்கள் பெரிய அளவுக்கு இருக்குது. இப்போ திமுக கூட ரகசிய உடன்பாடு வச்சிருக்காருங்கிறது ஒரு விஷயம். ஆனால் பூத் கமிட்டி கூட ஆள் போட முடியலையே. பூத் கமிட்டி கூட, அதாவது அங்கேயே அவ்வளோ ரகசிய உடன்பாடு இருக்கும்போது நம்ம ஒன்றியத்துக்குள்ளே ஒன்றியம், திமுக அதிமுக ஒன்றியத்துக்குள்ளே ஒன்றியம் ஒரு ரகசிய உடன்பாடு வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது காசு பணத்தை அடிச்சுக்குவோங்க, கோடிக்கணக்கில் வந்திருக்கு, வர்ற பணத்தை அமைக்கிக்குவோம். அந்த லெவலில் அதிமுகவில் உள்ளவங்க பூத் கமிட்டி கூட ஆள் போடல. பாவம் தொண்டர்கள் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. ஒரு தேர்தலை சந்திக்கிற பொழுது என்ன அவனுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு திருவிழா, கிளை செயலாளர்களுக்கு ஒரு திருவிழா போல இருக்கும். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி படுபாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தப்பிக்கிறதுக்கு திமுகவோட ரகசிய உடன்பாடு. சபரி சென்டர் 2000 பணம் கொடுத்தது, 2000 கோடி பணம் கொடுத்தது. ஆனால் பூத் கமிட்டிக்கு 2000 கூட பணம் கொடுக்கல அதிமுக. பூத் கமிட்டியும் அமைக்கலை. இப்போ இந்த நிலைமையில் போணுச்சுன்னா அதிமுக என்ற ஒரு கட்சி இல்லாமலே போயிருமா தேர்தலுக்கு பிறகு? அதெல்லாம் கிடையாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கு எவனாலும் முடியாது. அந்த கட்சியை நான் வலிமையோடு நடத்தி செல்வேன் என்று உறுதியாக நிற்கிறார் அம்மையார் சசிகலா. ஆனால் கடல் மாதிரி வேதா அந்த பகுதியில் போயஸ் கார்டன் பகுதியில் வேதா இல்லம் பகுதியில் பெரிய அளவுக்கு வீடு கட்டி ரஜினியை கூப்பிட்டு வச்சு புதுவீடு போகும்போது கூப்பிட்டு வச்சு பேசி பல ரகசியங்கள் பேசி முடிச்சாங்க. அமித்ஷா அவர்களையும் பேசி கட்சியை ஜூன் மாதத்துக்கு பிறகு அம்மையார் சசிகலா தான் கையில் எடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியால் இனி ஒரு காலமும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தக்கூடிய எந்த விதமான முகாந்திரமும் தகுதியும் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. நிச்சயமாக ஜூன் மாதத்திற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கைவசம் நிச்சயமாக வரும். இது உண்மையாக சத்தியமாக உண்மை.
அப்படி இல்லைன்னா அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமியால் ஒரு காலம் நடத்த முடியாது, வாய்ப்பே இல்லை. பூத் கமிட்டி கூட ஆள் போடலை. பூத் கமிட்டி திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, செங்கம் ஒன்றியம், திருவண்ணாமலை, துரிஞ்சாபுரம் ஒன்றியம், தண்டராம்பட்டு போன்ற பகுதிகளில் இவங்க வந்து பூத் கமிட்டி கூட ஆள் அமைக்கலை அப்படின்னா அப்புறம் என்ன கட்சி லட்சணம் போயிட்டுருக்கு? அப்போ கட்சியை கிட்டத்தட்ட விற்றுட்டாங்க திமுக, அடகு வைத்தது போல் ஆகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்ன, தேர்தலுக்கு தேர்தல் அடகு வைக்கிற காலம் வந்துவிடுமோ என்ற ஒரு ஐயப்பாடு. இந்த நிலை நீடித்தால் இன்பநிதி கூட 2026 முதலமைச்சர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடும். இன்பநிதி ஃபோட்டோவை காமிச்சு இன்பநிதி பாசறைக்கு ஓட்டு போடுங்கள், உங்கள் ஓட்டு இன்பநிதி பாசறைக்கு அப்படிங்கிற லெவலுக்கு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் இன்பநிதியை முதலமைச்சராக ஆக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லைன்னா அப்புறம் என்ன சொல்ல முடியும்? ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நிச்சயமாக தேவை. எதிர்கட்சி ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருந்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அப்படிப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தமிழர் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியால் ஒரு காலமும் இந்த கட்சியை வழிநடத்துவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்துவதற்குண்டான முகாந்திரம் அத்தனையும் இருக்குது. ஆனால் இன்னொன்று சொல்லுவாங்க, அவங்க வந்து கெட்டவங்க, அரசியலில் யாரும் நல்லவர்களாக இருக்க முடியாது, மிளகா தொடங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நான் அந்தளவுக்கு பேசுகிறேன்னா எனக்கு துணிச்சலும் தெம்பும் திராணியும் இருக்குது, யார்கிட்டையும் போய் மண்டிட்டு நிற்கலை. அதனால தான் நம்ம பேசுகிறோம் துணிச்சலாக. நானும் போய் அலைஞ்சேன், காசுக்கு அலைஞ்சேன் அப்படின்னா வர்றது வரட்டும் போகிறது போட்டோம் அப்படின்னு நினச்சி தான் பயணிக்கணுமே தவிர, துணிச்சலாக நின்று அரசியல் பண்ணக்கூடிய, துணிச்சலாக நின்று பேசக்கூடிய பத்திரிகையாளர் சமூக ஆர்வலர்கள் தான் துணிச்சலாக எதையும் பேச முடியும். அதே போல் நாம் எதற்காக வேண்டும் எவரிடத்திலும் மண்டியிட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்கிறவர் தான் அரசியலில் நீண்ட தூரம் பயணிக்க முடியும், கட்சியை வலுவாக நடத்தி கொண்டு போக முடியும். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு சறுக்கல் வந்துருச்சு. சும்மா பெயரளவுக்கு விடியாட்சி விடியாட்சின்னு பேசுகிறார் ஒழிய திமுக கூட ஒரு ரகசிய உடன்பாடு, சபரீசன்ட்ட 2000 கோடி பணம் கொடுத்து அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலிருந்து தப்பிக்கிறது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை மாறும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், கிளைச்செயலாளர்கள் ஆஹா அப்படியே அவங்க வந்து பெரிய மாஃபியா அப்படி இப்படிங்கிற மாதிரி இப்போ புரளியெல்லாம் ஃபுல்லாக கிளப்பி விடுவானுங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. கட்சி நல்லா இருக்கணுமா வேண்டாமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நல்லா இருக்கணும்னா அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது. தலைமை மாறும். அது அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமரும் காலம் வெகு விரைவில் வரும் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற செய்தியாக இருக்கிறது. இன்னும் பல்வேறு செய்திகள் நம்ம அடுத்தடுத்து செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நமது ழகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு அதிகமாக அதிகமாக தான் இன்னும் பல்வேறு நிலை கொண்ட இன்னும் பல அதிரடி செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி, இளங்கோவன் பற்றிய செய்திகள் இன்னும் அடுத்தடுத்து வர தயாராக இருக்கிறது. காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.